சரஸ்வதி, பிள்ளைய வெளில கூட்டிட்டு வா. கொஞ்ச தூரம் அந்த வராண்டா சைடு ஃபுல்லா நடக்கவே. என்ன பிள்ளைக்கு தேவை? ஏம்மா சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வருவா? மணி எத்தனை? பசிக்குதா?
வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரவானா என்ன கேள்வி இதெல்லாம்? போங்க, சீக்கிரம் போயிட்டு பிள்ளைக்கு வாங்கிட்டு வாங்க. அஞ்சு ஆ அப்படியே வெளியில் போகலாம். சோனி வெளில தானே நிற்கிறா, அவ கூட பேசிட்டு அப்படியே நடந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வாமா அஞ்சு. வா, இன்னும் ஒரு வாய் மட்டும் வாங்கிக்கோ, உங்கள் அம்மா வந்துடுவா. முன்னிலாம் வந்து இருப்பேன் இல்லடா தம்பி, இப்போல்லாம் பாரேன் இருக்கவே மாட்டேங்கிறான்டா. அவங்க அம்மா ஞாபகமாகவே இருக்கும் போல, பாதையை பாதையே பார்க்குறான், அம்மா வந்துடுவாளா அம்மா வந்துடுவாளான்னு. ஏய், உங்கள் அம்மா எங்கடா போயிருக்கா? வந்துடுவா.
அம்மா எனக்கு ஒரு வாய் ஊட்டுறியா? அது என்ன சாப்பாடுமா?
நீ சாப்பிட்டதுதான் ரசஞ்சோறு தான், வேற என்ன சாப்பாடு?
அது பாக்குறதுக்கு நல்ல கொல கொலன்னு மை மாதிரி இருக்கு. ஆ, நீ இவனுக்கு வேற ஏதோ செஞ்சு ஊட்டிட்டு இருக்க. பொய் சொல்றியா ரசம் சாப்பாடுன்னு? பார்த்தா எனக்கு அப்படி தெரியல. அவனுக்காக பருப்பு சாதம் ஏதோ செஞ்சியா?
இல்லடா அப்பு, அவனுக்கு மட்டும் நான் என்னத்தை ஸ்பெஷலாக செய்கிறது? ரசஞ்சோறு தான் அவன் நல்லா திம்பான்ல, அதனால அம்மா ரசஞ்சோறு தான் செஞ்சுருக்கேன். வேற என்னத்தை செய்ய? லூசு பையன் மாதிரி பேசுவேன்.
அம்மா எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடு, நான் எப்படி இருக்குன்னு பாக்குறேன்.
இல்லை, இது தம்பிக்கு கொஞ்சம் தான் அரைச்சி வச்சுருக்கேன், அவன் சாப்பிடணும். மிக்சியில் அரைச்சதுனால உனக்கு மை மாதிரி கொல கொலன்னு பார்க்குறதுக்கு ரசஞ்சோறு மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி தெரியுது. ஆனால் ரசஞ்சோறு தான். பிள்ளைக்கு வேற என்னத்தை ஊட்ட? வீட்டில் தான் ரசம் இருக்குல்ல, ரசஞ்சோறு சாப்பிடுவான்னு சோனி சொன்னான். சரி ரசஞ்சோரே ஊட்டிடலான்னு தம்பிக்கு ஊட்டிக்கிட்டு இருக்கேன். அதுலேயும் நீ ஆ ஆங்கிறியா? சரி வா, உனக்கு ஒரு வாய் ஊட்டி விட்றேன், ஏமாந்து போயிடுவ அப்புறம்.
ஆ பரவாயில்ல வேண்டாம், நீ அவனுக்கே ஊட்டி விடு.
ஏண்டா இப்போ தான் கேட்டேன் எனக்கு கொடுன்னு, இப்போ சொல்கிறதுக்கு வேணாங்கிற? சரி இந்தா வாங்கிக்கவா.
இல்லம்மா வேண்டாம், நீ தம்பிக்கே கொடு, பாவம் அவன். சோனியக்கா வர வரைக்கும் அழுகாம இருக்கணும்ல, அதனால நீ தம்பிக்கே ஊட்டி விடு. அப்புறம் சோனியக்கா வர வரைக்கும் அவன் பாட்டுக்கு விளையாடுவான். சோனியக்கா வந்துச்சுன்னா பசிச்சுன்னா அழுதானா ஏன் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்கலையாம்மா நீ அப்படின்னு உன்னையே திட்டும்.
நீ கூட உங்கள் அக்கா காரியை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கியே. ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது தான் உண்மை. அவள் புரிஞ்சே பேச மாட்டா, அவள் பாட்டுக்கு டப்ப டப்ப டப்பன்னு என்ன தோணுதோ பேசிக்கிட்டு இருப்பா. கரெக்டாக தாண்டா உன் அக்கா காரியை புரிஞ்சு வச்சிருக்க.
சோனியக்கா பத்தி தான் எனக்கு நல்லா தெரியுமே.
<laughs> ஆமாம் ஆமாம், உனக்கு வேணா அந்த சாப்பாடு மாதிரி செஞ்சு தரவாம்மா? உட்காந்து நீ ஏன் சாப்பிட்றியா? அள்ளி செஞ்சுட்டு வரவா?
வேணாம்மா, அவன் சாப்பிடாம தம்பி மிச்சம் வச்சானா நான் சாப்பிட்டுக்கிறேன், இல்லைன்னா எனக்கு வேணாம். நான் முதல்ல தானே ரசஞ்சோறு சாப்பிட்டேன். அம்மா ரசஞ்சோறு மாதிரி தான் டேஸ்ட் இதுவும் இருக்குமா?
ரசஞ்சோறு தாண்டா, அப்புறம் டேஸ்ட் இருக்குமான்னா அதே மாதிரி தான் இதுவும் இருக்கும். இது என்ன வேற மாதிரி நினச்சிட்டியா? இல்லை இல்லை, அதே மாதிரி தான் இருக்கும்.
நான் சாப்பிடும்போது ஒரு கலரா இருந்ததா, இப்போ ஒரு கலரா இருக்கா? அதாம்மா கேட்டேன், வேற பருப்பு சாதம் வேற சாதம் எதுவும் அவனுக்கு செஞ்சியான்னு. சரி சரி, நீ அவனுக்கே ஊட்டி விடு.
தம்பிய ஊட்டி விட்டுட்டு தொட்டியில் ஆட்டி விட்டுட்டு போகிறேன் அம்மா துணி துவைக்க. நீ அழகாக பார்த்துக்க, எழுந்தானே என்னை கூப்பிடணும். மற்றபடி அவனை எழுப்பி விட்டு உட்கார வச்சு விளாட்ற வேலைலாம் வச்சுக்கக்கூடாது, சரியா? அந்த ரூம் பக்கமே போகக்கூடாது. அவன் பாட்டு தூங்கிட்டு இருப்பான். அவனுக்கு சத்தம் இல்லாமல் இருந்தால் அவன் பாட்டு தூங்குவான். நீ அடிக்கடி திறந்து திறந்து முழிச்சிட்டானு மட்டும் பார்த்துக்கிட்டே இரு, சரியா?
ஆ சரிம்மா, நான் இங்கே சுட்டி டிவி உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். அப்பப்போ போய் நான் செக் பண்ணிக்கிறேன், இவன் எழுந்துட்டானா இல்லை முழிக்கலையா அப்படின்னு அப்பப்போ போய் பார்த்துக்கிறேம்மா. நானும் இன்னைக்கு டிவி பார்க்கவா?
ஆ சரி சரி, டிவி பார்த்துட்டு நீ பாட்டுக்கு உட்காந்துரு. அம்மா அதுக்குள்ளே வேலையை முடிச்சுட்டு வந்துடும். அவனை தூங்கி எந்திரிச்சிடுவான். சோனியக்காவும் வந்துடுவா. அதுக்கப்புறம் சோனியக்கா தூக்கிட்டு போ.
ஏம்மா சோனியக்கா நம்ம வீட்டில் இருக்காதா? எப்போ பார்த்தாலும் வந்தா தம்பியை தூக்கிட்டு கிளம்பிடுது.
அப்புறம் அவங்க வீட்டுக்கு போக மாட்டாளா? அவங்க வீட்டுக்கு போவாள்ல.
ம் சரிம்மா. ஆமா ஆமா, அப்புறம் அவங்க வீட்டுக்கு போகும்ல சோனியக்கா. சரி நீ சீக்கிரம் பா, சாப்பாடு ஊட்டி விடு. மா, மா, ஆ, மா, அவன் ஆ தான் கேட்பான் போல, சாப்பாடு ஊட்டி விடு.
ஆமாடா, நான் பாட்டுக்கு உன்கிட்டே பேசிகிட்டு இருக்கேன் பாரு. என்னடா தங்கம், அம்மாச்சி உனக்கு சாப்பாடு விட்டாமா மாமா கூட பேசிகிட்டு இருக்கேன்னு பார்க்குறியா? இந்தா இப்போ தான் ஊட்டி விட்றேன்.
பாவம்மா, அவனை ஏமாத்திட்ட போல.
நான் ஏன்டா அவனை ஏமாற்ற போகிறேன்? அவனுக்கு தானே அந்த சாப்பாடே முதல்ல கொண்டு வந்து வச்சுருக்கேன். அப்புறம் எதுக்கு நான் ஏமாற்ற போகிறேன் சொல்லு? <laughs> சரி சரி.
மா, முன்ன விட இப்ப கொஞ்சம் வளர்ந்துட்டான்ல. பர்த்டே முடிஞ்சோன்னு ஒரு வயசு ஆயிடுச்சுன்னு வளர்ந்துட்டானோமா?
ஆச்சே, நம்ம கொஞ்ச நாள் ஆச்சுலடா அவனை நல்லா பார்த்து. எங்கே சோனியக்காவும் இங்கே வர மாட்டேங்கிறாள், அதனால நமக்கு அவன் வளர்ந்த மாதிரி தெரியவானா.
ஓ, அதான் அவன் அப்படி இருக்கானாம்மா. நான் கூட வளர்ந்துட்டானோன்னு பார்த்தேன்.
சேச்சே, வளரலாம் இல்லை, உனக்கு அப்படி தெரியுமா இருக்கும்.
அஞ்சு அஞ்சு, என் அண்ணன் அஞ்சு அஞ்சுவே காணும். அத்தை மாமா யார் இருக்கீங்க?
யாரு, சரவணனா?
அக்கா.
வா சரவணா, என்ன அஞ்சு இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்க நீனு? லூசா நீனு? அஞ்சு இங்கே எங்கே இருக்கா?
அக்கா விளாட்றீங்களா? அஞ்சு இங்கே எங்கே இருக்காளா? இங்கே இல்லாம அப்புறம் எங்கே இருக்கா? ஷோ அக்கா சொல்லுங்கக்கா, அஞ்சு இங்க ஹாஸ்பிட்டல் செக்கப் எதுவும் போயிட்டாளா? எங்கே காலு? வீட்டில் தான் இங்கே தான் விட்டுட்டு ஆஃபீஸ் போனேன் நேற்று. நேற்று கூட வந்து பார்த்துட்டு போனேன். நீங்கள் தான் என்ன பார்த்தீங்க வந்ததை. இப்போ வந்து அஞ்சு எங்கன்னு கேட்டால் விளாட்றீங்களான்னு கேட்குறீங்க. சொல்லுக்கா, எங்க அஞ்சு? கூப்பிடுங்க.
சரவணா, நீ விளையாடுறியா நான் விளையாடுறேனா? என்ன ஒன்றுமே தெரியாத மாதிரி நடிக்கிறியா என்கிட்ட? அஞ்சுவை இங்கே வந்து கேட்டுட்டு இருக்கா லூஸ் மாதிரி. இங்கே இங்கே இருக்கா சரவணா அஞ்சு? இங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஐயோ ஐயோ,
இங்கே இல்லையா? அப்புறம் எங்கே போயிட்டா?
அவளுக்கு டெலிவரி பெயின் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இங்கே வந்து நின்றுட்டு அஞ்சு எங்க நீ என்கிட்ட கேட்டுட்டு இருக்க? லூசு மாக்கியா, போய் ஹாஸ்பிட்டல் போ. எப்பவும் செக்கப் போகிற ஹாஸ்பிட்டலுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஏன் உனக்கு தெரியாதா? அவள் ஃபோன் பண்ணி சொல்லலையா அவன்கிட்ட? ஐயோ ஐயோ, நீ வந்து நான் மறந்துட்டு லூஸ் மாதிரி வந்து தேடிட்டு இருக்கியோ? அது எப்படி உன்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாமல் போவா உங்கள் வீட்டுக்காரர் நீ? ஐயோ கடவுளே, ஏன்னா அப்படி லூஸ் மாதிரி நீ பண்ணிட்டு என்ன விளாட்றியான்னு கேட்குற. போ, ஹாஸ்பிட்டல் போயிட்டாங்க, மறந்துட்டு பேசுறியா? தெரிஞ்சிட்டே மறந்துட்டியோ?
அக்கா என்ன சொல்கிறீங்க? டெலிவரி பெயின் வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்காங்களா? சத்தியமாக எனக்கு தெரியாதுக்கா. நான் ஒரு ப்ராஜெக்ட்டு மீட்டிங்கு, அதனால ஆஃபீஸ்லேருந்து நான் இப்போ தான் வரேனே. இப்போ மார்னிங் தான் நான் வரேனே. என்ன அப்படி சொல்கிறீங்க? நான் ஃபோன் ஆக்சுவலாக ஃபோன் வந்துருந்துச்சு. அஞ்சு நிறைய டைம் கால் பண்ணியிருந்தான், மாமா பண்ணியிருந்தாங்க, அருண் பண்ணியிருந்தாங்க. எல்லாருக்குமே நான் மெசேஜ் மட்டும் தான் போட்டேன். நான் அப்புறம் கால் பண்ணுறேன், அப்புறம் கால் பண்ணுறேன். அஞ்சுக்கு மட்டும் டீட்டெயிலாக சொன்னேன், இது மாதிரி ப்ராஜெக்ட்மா என்னால் பேச முடியாது, ஆஃபீஸில் இருக்கேன், அது மாதிரி மெசேஜ் தான் போட்டேன். அப்போ கூட அவர் ரிப்ளை ஓகேன்னு தான் சொன்னால். இந்த மாதிரி டெலிவரி பெயின் ஹாஸ்பிட்டலில் இருக்கும் ஒன்றுமே சொல்லலையே என்கிட்ட. ஆமாம், எப்போ கிளம்பி போனாங்க? இப்போ தான் போனாங்களா இல்லை நேத்தேவா?
சரி, ஒருத்தி எதுக்கு ஃபோன் பண்ணுறா? அவங்க வீட்டில் உள்ள அவங்க அப்பாவும் சரி அவங்க அண்ணனும் சரி எதுக்கு நமக்கு கால் பண்ணுறாங்கன்னு உனக்கு தெரியாதா? எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ணுவாங்க? ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஏதோ ஒரு அர்ஜென்ட்டு, அதனால தானே உனக்கு கால் பண்ணுவாங்க சொல்லணும் அப்படின்னு. நீ என்ன கால் அட்டன் பண்ணாமல் எனக்கு என்னன்னு மெசேஜ் மட்டும் போட்டேன் அசால்ட்டாக சொல்கிற? ஒருவேளை ஒரு பெரிய எமர்ஜென்சின்னு வையி, இப்படி தான் அசால்ட்டாக இருப்பியா? சொல்லு சரவணா. அந்த பிள்ளையை நேற்றே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாச்சு. இப்போ வந்து கேட்டுட்டு இருக்க, எனக்கு கால் பண்ணிச்சு எடுக்கலன்றா. உன் ஆஃபீஸில் என்ன சார், மேனேஜர் சாரு கால் வந்தால் யாரும் அட்டன் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா? எமர்ஜென்சி ஃபோன் வந்தால் கூட வீட்டில் இருந்து, இல்லை வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்க நாளைக்கு தான் வருவேன்னு சொல்லாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்களா? நீ என்ன நீ கால் பண்ணி கூட அவள்கிட்ட பேசாமல் மெசேஜ் போட்டேன் அப்படின்னு அசால்ட்டாக சொல்கிற? ரொம்ப சின்சியர் சிகாமணியோ ஆஃபீஸில் நீனு அசால்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்க. போ சரவணா, அவளை நேற்றே சேர்த்தாச்சு. அவள் ரொம்ப வழியில் துடிச்சிட்டு இருக்காளாம். கரெக்டாக இப்போ தான் அங்கே உள்ள தேட்ரு ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. சரியா, இப்போ தான் நான் கால் பண்ணி கேட்டேன். இனி தான் நான் சமைச்சு எடுத்துகிட்டு போகணும் ஹாஸ்பிட்டலுக்கு. அதை விட்டுட்டு
ஐயோ அக்கா, இவ்வளோ நடந்திருக்கு, சத்தியமாக எனக்கு தெரியாதுக்கா, சத்தியமாக தெரியாது. தெரிஞ்சிருந்தா நான் ஏன்க்கா நேராக இங்கே வர போகிறேன். என்கிட்ட அஞ்சு ஓகே மட்டும் தான் சொன்னான். ஆனால் ஒரு வாரத்தை கூட இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஆஹ் இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ண எதுவுமே சொல்லவே இல்லையேக்கா. கடவுளே, தேவையில்லாமல் இப்போ பாரு, நான் ஒரு கால் பண்ணி பேசியிருக்கலாம். மேனேஜர் சார் கூடயே இருந்தார். அவர் அது இதுன்னு இதுன்ட்டு டவுட் கேட்டுட்டு அவர்கிட்ட நான் கேட்டுட்டு ப்ராஜெக்ட் இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரேன். லாஸ்ட்டில் இப்படியா? வரும்போதே அஞ்சுக்கு நான் கால் பண்ணிகிட்டே தான் வந்தேன். யாரோ ஃபோன் கட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அது அஞ்சுவா இருக்குமா இல்லை அஞ்சு அப்பா அம்மாவா இருக்குமான்னு தெரியல.
போ போ, முதல்ல ஹாஸ்பிட்டலுக்கு. எல்லாரும் உன் மேலே சரியான காண்டில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், சரியான கோவத்தில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஷோ கடவுளே, உன்ன மாதிரியும் ஒரு ஆளா? ஏன் சரவணா இப்படி? என் மாமனாரை பற்றி உனக்கே தெரியும், அவர்கிட்ட ஏதாவது ஒரு வம்புல மாட்டிக்கிற நீயும் இப்போ இன்னைக்கு இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிட்ட.
நீங்கள் சொல்கிறது தான்க்கா உண்மை. நானும் மாமா கிட்ட நல்ல பேர் வாங்கிடலாம் நான் பல தடவை யோசிச்சிருக்கேன். ஆனால் எப்படியாவது கெட்ட பேர் வாங்கி திட்டு வாங்க வச்சிருது.
அதான் நானும் சொல்கிறேன்.
நீங்கக்கா, அப்போ நான் கிளம்புறேன்.
போ போ, போய் உன் பொண்டாட்டியை பார்க்குற வழியை பாரு. ஹாஸ்பிட்டலுக்கு முதல்ல போகிற வேலையை பாரு, கிளம்பு.
ம் ஓகேக்கா.
என்ன குழந்தைய கூட போய் பார்க்கக்கூடாதா? காலையில் ஆயிடுச்சு, இன்னும் என்ன இப்படியே நிற்க வச்சிட்டு இருக்கீங்க?
சோனி, இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன். உன்னோட அக்காவாக இருந்தா இந்த மாதிரி நிலமையில இருக்கும்போது வீட்டுக்கு போகிறதுக்கு உனக்கு மனசு வருமா? சொல்லு சோனி. ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகாததுனால நீ இவ்வளோ பேசுறல்ல, ஏன் சோனி இப்படி நடந்துக்கிற?
பர்த்டே பார்ட்டிக்கு போகாதனால நான் பேசுகிறேனா? இங்கே பாருங்க, குழந்தைய அம்மாட்ட விட்டுட்டு வந்தேன். அவன் எப்படி இருக்கா என்ன ஆகுறான்னு தெரில. அழமாட்டானா? வீட்டுக்கு போகணும் அப்படின்னா உடனே பர்த்டே பார்ட்டிக்கு போகாதனால இப்படி பண்ணுறேங்கிறீங்க. சொல்லுவீங்க சொல்லுவீங்க, என்ன என்ன சொல்லணுமோ சொல்லுங்கள்.
சத்தியமாக சொல்கிறேன் சோனி, எதுவுமே வேணும்னே பண்ணுறியா இல்லை என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்படி நான் என்ன பண்ணேன் உன்னை சொல்லு.
நீங்கள் என்ன எதுவும் பண்ணலை, வச்சு நல்லா செய்கிறீங்க எல்லோரும் ஃபேமிலியாக சேர்ந்து. அதான் இன்ன வரைக்கும் அவளுக்கு பேபி பிறக்கல, டெலிவரி பெயின் தான் ஓடிட்டே இருக்குது. இப்போ தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நேற்று போயிட்டு வரலான்னு தானே கிளம்பி கூட்டிகிட்டு வந்தீங்க, அப்படியே வச்சு என்னை ஏமாத்திட்டீங்கல்ல. வீட்டுக்கு போகிறேன்னாலும் முடியாது, இங்கேயே உட்கார வச்சிட்டீங்கல்ல. கேட்க போனால் உங்கள் அக்கா இருந்தால் போவியா, தங்கச்சியாக இருந்தால் போவியாவான்.
ஏ இப்போ என்ன பர்த்டே அந்த வீட்டுக்கு தானே போகணும், ஃப்ரெண்டு வீட்டுக்கு கிளம்பு, கொண்டு வந்து விடுறேன்.
ஒன்றும் தேவையில்ல, அப்படி ஒன்றும் போகணுன்னு அவசியம் இல்லை. ஃப்ரெண்டு புரிஞ்சுப்பான், நான் சொல்லிக்கிறேன். உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
அடிப்பாவி, பேசு பேசு, உன்னால் என்ன பேச முடியுமோ பேசு, என்னென்னு சொல்ல முடியுமோ சொல்லுமா. மச்சான், who are you? மச்சான் who are யூன்னு கேட்டேன். எங்க நீங்க யாருங்க? என்ன போய் மச்சான்றீங்க? மச்சான் தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது மச்சான். ஏங்க ஏன் இப்படி பேசுறீங்க? உங்களை எனக்கு யாருன்னே தெரியாது, ஓகேவா? தங்கச்சி என்ன மச்சான் இப்படி பேசுறாரு? மச்சான் கொஞ்சம் நான் சொல்ல வர்றத கேளுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க.
மச்சான் சோனி, யாரடி அது? உன் அண்ணனா? தங்கச்சின்றான் உன்ன.
ஏ வாய மூடு. ஆட்டோக்கு புக் பண்ண கிளம்பணும்.
இவ தொல்லை தாங்கல. முதல்ல உன்னை வீட்டுக்கு ஏற்றி விட்றேன். அப்பதான் நான் நிம்மதியா இருக்க முடியும் போல. ஷே கடவுளே.